வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இது வந்து ஒரு சேரீயில் ஒரு மேக்ஸி தைக்கலான்ட்டு. இது எப்படி கட் பண்ணுறது மட்டும் பாருங்கள். இதுக்கு மேல் பகுதிக்கு மட்டும் லைனிங் எடுத்துக்கிட்டேன். சுருக்கம், அதாவது கீழே வந்து சாதாரண பார்ட்ரு அதிகமாக இருக்கிறதுனால, பெரிய சைஸாக இருக்கிறதுனால சுருக்கம் வச்சுட்டு மட்டும் இடுப்பு வச்சு தைக்கிறதுனால ஒரு 2.5 மீட்ரு சேரீயை வெட்டி எடுத்துட்டு நமக்கு பாடி டு, அதாவது ஷோல்டர்லேருந்து இறக்கம் வரையிலும் அளவு எடுத்துட்டு பாடி இறக்கத்தை, முன் துண்டு அந்த இறக்கத்தை குறைச்சிட்டு மிச்ச அளவு இந்த ஹைட்டை நம்ம தனியாக வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து 2.5 மீட்ரு வெட்டி எடுத்திருக்கேன் இந்த புடவையில். அதுக்கப்புறம் இந்த பார்டரெல்லாம் ஓரமாக இருக்கிற பார்டரெல்லாம் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு முதல்ல லைனிங் துணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த புடவை கிளாத்தை வச்சு கட் பண்ணிக்கலாம். லைனிங் துணிக்கு வந்துங்க, அதாவது இது வந்து அளவெடுத்து தைக்கிறது. சாதாரணமாக மார்பு சுற்றளவு, முன்துண்டு இறக்கம், அதில் வந்து பாடி இறக்கமும் இடுப்பு ஃபுல்லாக இடுப்பு கீழே இறக்கமும் சேர்த்து வரும். இப்போ நம்ம அந்த இடுப்பு கீழே இருக்கிறத நம்ம குறித்து தனியாக வெட்டி எடுத்துட்டதுனால இந்த பாடி இறக்கம் மட்டும்தான் இதில் அளவு வச்சு வெட்ட போகிறோம். பாடி இறக்கம் ரெட்டை துணியாக மடித்து போட்டிருக்கோம். முன் துண்டு தனியாக, பின் துண்டு தனியாக, மூடின பகுதியை நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு மார்பு சுற்றளவு 12 வச்சுருக்கோம். 10.5 தான் மார்பு சுற்றளவு, 1.5 இன்ச்சு கூட வச்சுருக்கோம். முன் துண்டு இறக்கம் 16.5. ஷோல்ட்ரு டு கழுத்து அகலம் வந்து 7, ஆம்கோல் வந்து 7 வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்பு சுற்றளவு 10.5. இதில் முன்கழுத்து இறக்கம் பின்கழுத்து இறக்கம்ங்கிறது, முன்கழுத்து இறக்கம் வந்து 6.5 இன்ச், 6 இன்ச்சையும் பின்கழுத்து வந்து 5 இன்ச்சையும் வச்சுக்கிட்டோம். இதை வந்து ஒரு பாக்ஸ் வடிவில் குறித்து வச்சுட்டு நம்ம புடவை துணியில் தைக்கும்போது கொஞ்சம் இந்த கழுத்துலாம் வந்து வெட்டாமல் புடவையோடு ஜாயின் பண்ணும்போது அப்போதைக்கு ஜாயின் பண்ணிவிட்டு வெட்டினோம்னா கொஞ்சம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தைச்சிட்டு அப்புறம் கட் பண்ணணும்னா நம்ம லைனிங் துணி தைப்போம் இல்லைங்களா ப்ளவுஸில், அந்த மாதிரி கழுத்து பீஸை ஒன்றோட ஒன்றா வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா நம்ம திருப்புறத்துக்கு இந்த துணி வள வளன்னு நெல்லு நெல்லுன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த கழுத்து பகுதியை மட்டும் கட் பண்ணாமல் விட்டுட்டு சைடில் வந்து 1 இன்ச்சு கொஞ்சம் வளைவாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக குறைச்சிட்டு ஃபுல்லாக அந்த சைடு கீழ் பகுதியில் இந்த பிசுரை கட் பண்ணிவிட்டு அந்த 1 இன்ச்சு குறைச்சி வெட்டிட்டு நேராக ஒரு 1/4 இன்ச்சு கூட வச்சுட்டே வெட்டிட்டோம். லைனிங் துணி இருக்கிறதுனால கொஞ்சம் சுருங்கும் இல்லைங்களா, அதனால் ஆம்கோல் மட்டும் வெட்டி எடுத்துட்டால் போதும். அந்த கழுத்து அகலத்துக்கு ஒரு மார்க் பண்ணிடலாம்.
அளவு எடுத்தும் தைக்கலாம், அளவு மேக்ஸி வச்சும் தைக்கலாம். சாதாரணமாக கொஞ்சம் தைக்க பழகிட்டாவே இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெத்தடு வந்துடும். நம்ம அந்த துணியை வந்து புடவை துணியில் பார்டரெல்லாம் கட் பண்ணி ஒதுக்கிட்டு இந்த ப்ளைனாக இருக்கிற துணியில் முன் துண்டு தனியாக வச்சு எடுத்துக்கிறோம். அந்த கழுத்து மட்டும் வெட்டலை, ஸ்டிச் பண்ணும்போது அதை கழுத்து வெட்டிக்கலாம் அப்படின்னுட்டு. பின் துண்டும் அதே மாதிரி அதில் பாருங்கள் கொஞ்சம் எழுத்து ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தது, அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி துணியை நம்ம போட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். வெட்டி எடுக்கும்போது அந்த எழுத்து அந்த பிளாக் கலர் மாதிரி இருக்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் நமக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கிறத வச்சு நம்ம எந்த இடம் கரெக்டாக நல்லாயிருக்கோ அந்த பகுதியை வெட்டி எடுத்துக்கலாம். இதுமாரி தனித்தனி துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டு அடுத்தது பாருங்கள், கைக்கு வந்து அந்த பார்ட்ரு பெரிய பார்டராக இருக்கிறதுனால அந்த பகுதியை வந்து அந்த பார்டரை வந்து கைக்கு வச்சுக்கலாம். கைக்கு வச்சுக்கிட்டால் தனியாக ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு இந்த க்ரீன் கலரில் ஒரு பஃப்பு மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். 3/4 ஸ்லீவ் வச்சு தைச்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த பார்டரை கொஞ்சம் அளவு கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு, ஆனால் இது கைக்கு வந்து கொஞ்சம் லைனிங் கொடுத்தாச்சா நல்லாயிருக்கும். அதனால் அந்த அளவுக்கு லைனிங் துணி எடுத்துக்க வேண்டியது. இந்த சுருக்கம் வைக்கிறதுக்காக துணி இது கொஞ்சம் வளர்த்தியாக எடுத்திருக்கோம். தைக்கும் போது தைக்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இது ஸ்டிச்சிங் கட்டிங் மட்டும் பாருங்கள். லைனிங் துணியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் இதை வந்து கொஞ்சம் பழகிட்டால் இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, thank you.